சங்கம் வைத்து பிறந்தவளே, சங்கம் வைத்து பிறந்தவளே, அங்கம் முழுதும் நிறைந்தவளே, கண்ணில் நீராய் கரைந்தவளே, கடவுள் உருவாய் தெரிந்தவளே, மொழியாய் வந்த நிறையே, வள்ளுவன் உரைத்த உரையே, உடம்பில் உயிருள்ள வரையே, தமிழே நீ எனக்கு இறையே. பிறந்த சிறந்த மொழிகளுக்கிடையே சிறந்தே பிறந்த தாய்மொழியாம் தமிழ் மொழியை உங்கள் அத்தனை பேரினுடைய கைத்தட்டலோடு இந்த நேரத்தில் வணங்கி, உண்மையிலேயே அரிமா சங்கத்துல பேசுறது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கும் சார். அத்தனை பேரும் அவருடைய ஒரு மகிழ்ச்சியான ஒரு முகங்களை பார்த்து, நிறைய அரிமா சங்கத்துல பழக்கமான முகங்கள் எல்லாருமே, முருகன் சாரா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தருமே நமக்கு பழக்கமான முகங்கள். நம்ம குடும்பத்துல பேசக்கூடிய ஒரு உணர்வு எப்பொழுதும் அரிமா சங்கத்தில் பேசுவதுல எனக்கு ஏற்பட்டிருக்கும். விலங்கல் நத்தம்னு ஏலகிரி கிட்டக்க ஜோலார்பேட்டை அரிமா சங்கத்தின் மூலமா நான் பேச அழைச்சிருக்காங்க. ஏலகிரியில ஜோலார்பேட்டை அரிமா சங்கத்தினர் வந்து ஏலகிரியில என்னை பேச அழைச்சாங்க. நாங்க போய் பேச போயிருக்கேன். இப்ப இந்த Instagramல இந்த ஒரு நிமிட கதையெல்லாம் பகிரணும்ல, Instagramல ஒரு நிமிட கதை போது ஆதித்யா தொலைக்காட்சியில பாக்குறப்ப அங்க கீழே விலங்கல் நத்தம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து ஒரு ஹெட் மாஸ்டர் என்னை பாக்குறதுக்காக வர்றாரு. ஏலகிரிக்கு என்னை பாக்குறதுக்காக வர்றாரு. வந்தவர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, சார் எங்க ஸ்கூல்ல பெண் குழந்தைகள் வந்து படிக்க வரமாட்டாங்க சார், பெண் குழந்தைகள் அதிகமா வரமாட்டாங்க, நீங்க நாளைக்கு இந்த Instagramல பேசுறப்ப பொம்பளை பிள்ளைகளை நிறைய படிக்க சொல்லி சொல்லுங்க சார், இதை என்னுடைய வேண்டுகோளா சொல்லுங்க சார்னு சொல்றாங்க. இப்ப அந்த சங்கத்தினுடைய தலைவர் மாறன் சார் என் கூட உட்கார்ந்திருந்தார். அவரு உட்கார்ந்திருந்தவர் எங்க இருக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு வச்சுட்டாரு. அந்த ஸ்கூல் எங்க இருக்குன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு வச்சுட்டு நாளைக்கு நான் வர்றேங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் ஏதோ பேருக்காக சொல்றாரு, பேச்சுக்காக சொல்றாருன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேங்க. நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு போயிட்டேன். மறுநாள் மாறன் சார் போன் அடிக்கிறார், சார் நேற்றுக்கு வந்தாங்கல்ல அந்த ஹெட் மாஸ்டர், அவங்க ஸ்கூலுக்கு போய் நான் பார்த்தேங்க, ஏன் தெரியுமா அங்க பொம்பளை பிள்ளைங்க வரமாட்டாங்க படிக்கிறதுக்கு, பெண் குழந்தைகள் ஏன் தெரியுமா வரமாட்டாங்க, அந்த ஸ்கூல்ல பாத்ரூமே இல்லை சார், கழிவறை இல்லை சார், அதனாலதான் சார் அவங்க வரலன்னு கள ஆய்வு பண்ணி மூணே மாசத்துல அங்க ஜோலார்பேட்டை லயன்ஸ் கிளப் சார்பாக அந்த பள்ளியில் ஒரு மிகப்பெரிய கழிவறையை அரிமா சங்கத்தினர் கட்டி கொடுத்தாங்க.
இது முடிஞ்ச ஆறு மாசம்க்கு அப்புறம் அந்த ஸ்கூல் ஆனுவல் டேக்கு நான் பேசுறதுக்காக போறேன். அங்க இருந்த அவ-, அவரும் வந்திருக்காரு, லயன்ஸ் கிளப்பினுடைய பிரசிடென்ட் மாறன் சாரும் வந்திருக்காங்க. அந்த ஆறு மாசத்துல நான் அங்க பேசுறதுக்காக போறேன். அந்த பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையினுடைய அம்மா வந்து சொன்னாங்க, இத்தனை நாள் நாங்க ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தோம், பாத்ரூம் இல்லையேன்னு பயந்துகிட்டு இருந்தோம். இந்த லயன்ஸ் கிளப் மூலமாக இன்னைக்கு என் பிள்ளைய வந்து பாதுகாப்பாக ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்கன்னு ஒரு பெற்றோரினுடைய கண்ணீரோடு சொன்னாங்க. அந்த கண்ணீர் தான் அரிமா சங்கத்தினுடைய வெற்றியாக நாம் பார்க்கிறோம். அந்-, அதுதான் அரிமா சங்கத்தினுடைய வெற்றி. ஒரு கள ஆய்வு பண்ணி அந்த இடத்தில் என்ன தேவைன்னு அறிந்து கொண்டு செய்றாங்கல்ல, அதுதாங்க அரிமா சங்கத்தினுடைய வெற்றியா இன்னைக்கும் பார்க்கிறோம். களத்துல போய் பார்க்கிறாரு. அன்னை தெரசாவை பத்தி எல்லாரும் சொல்லுவோம்ல, தெரசாட்ட நவஜோத் சித்துன்னு கிரிக்கெட் பிளேயர் ஒருத்தர் இருந்தார். எல்லாருக்கும் தெரியும்ல, கிரிக்கெட் பிளேயர் ஒருத்தர் இருந்தார்ல, சித்துன்னு, சிக்ஸர் சித்துன்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்றாரு, தெரசாவை போய் பார்த்து ஒரு ஏழு லட்சம் ரூபாய்க்கு செக் கொடுக்குறாரு. செவன் லேக்ஸுக்கு ஏழு லட்சம் ரூபாய்க்கு செக் கொடுக்குறாரு. அவங்க தெரசா கிட்ட போய் கொடுத்தோன்னா அவருக்கு என்ன நினைப்பாங்கன்னா, இவர் சித்து நினைக்கிறாரு, செவன் லேக்ஸ்க்கு நீ கொடுத்துருக்கேன்னு அவங்க என்னை பாராட்டுவாங்கன்னு நினைச்சு அந்த செக்கை கொடுக்குறாரு. அன்னை தெரசா சொன்னாங்களாம், அதெல்லாம் சரிப்பா, உன்னால முடிஞ்சிச்சுன்னா இந்த ரெண்டு தொழுநோயாளிகளுக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க. சித்து சொல்றாரு, என்கிட்ட இன்னொரு ஏழு லட்ச ரூபா கேட்டிருந்தா கூட நான் அந்த செக்கை கொடுத்துருப்பேன், அந்த இடத்துல என்னால இருக்கவே முடியல, இப்படியான மனிதர்கள் இருக்கக்கூடிய நாட்டுல நான் இருக்கேன்னு நினைக்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன்னாங்க. அந்த களத்தில் இறங்கி ஒருவர் போராடுறாங்கல்ல, அப்படியான நபர்களாக அரிமா சங்கம் மிகப்பெரிய ஒரு உதாரணமான மனிதர்களாக இருக்கிறார்கள்ன்றதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படியான ஒரு இடத்துல நம்ம ஒரு பங்காக இங்க வந்து பேசுவதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. சின்ன வயசுல நம்ம இந்த பருப்பு கடைஞ்சு ஊத்துன்னு ஒரு விளையாட்டு விளையாடுவோம்ல, விளையாடிக்கீங்களா? பருப்பு கடைஞ்சு ஊத்துன்னு என்ன பண்ணுவோம்? கையில சாதம் போட்டு பருப்பு போட்டு என்ன சார் விளையாடிக்கீங்களா? நெய் ஊத்தி என்னம்மா பண்ணுவோம்? பிசைஞ்சு ஆ இப்படி தூக்கி போட்டுருவோமா? ஊட்டி விடுவோம். அம்மா அழகா சொல்றாங்க, சாதம் போட்டு பருப்பு போட்டு நெய் ஊத்தி பிசைஞ்சு தாத்தாக்கு ஒரு வாய், பாட்டிக்கு ஒரு வாய், அப்பா அப்பாக்கு அப்பயும் கொடுக்க மாட்டாங்க. உங்க அப்பா வெளியே போய் சாப்பிட்டு விட்டுருவாங்க. என்ன சார் விட்டுருவாங்க. அப்பாவுக்கு ஒரு வாய், அம்மாக்கு ஒரு வாய், காக்காக்கு ஒரு வாய், குருவிக்கு ஒரு வாய், நாய்க்கு ஒரு வாய், அணிலுக்கு ஒரு வாய் ஊட்டுவோமா? ஊட்டிட்டு என்ன பண்ணுவோம்? கழுவி கழுவி கொட்டி நண்டு ஊறுது நரி ஊறுதுன்னு கிச்சு கிச்சு காட்டுவோமா? என்னப்பா அர்த்தம் தான் தமிழர்களுடைய வாழ்வியல் முறை எப்படி தெரியுமா? தங்கம், நீ சாப்பிடும் போது நீ மட்டும் சாப்பிடக்கூடாதுப்பா, எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும். கொடுத்துட்டு சாப்பிட்டா உன்கிட்ட குறைஞ்சிருச்சேன்னு வருத்தப்படக்கூடாதுப்பா. கொடுத்துட்டு அழுகக்கூடாது, கொடுத்துட்டு சிரிக்கணும்னு செயற்கையா சிரிப்பை மூட்டிய இனம் தமிழர் இனம். கொடுத்துட்டு அழுகக்கூடாதுப்பா.
கொடுத்துட்டு சிரிக்கணும்பான்னு நம்ம கத்து கொடுத்தாங்கல்ல, அப்படியா மகிழ்ச்சியோட இதயபூர்வமாக செய்பவர்களாக இங்க சமூக சேவர்கள் இருக்கிறதாங்க பெரிய மகிழ்ச்சி. சட்டையில இந்த பையன் ஏன் தெரியுமா இடது பையில இடது பக்கம் வச்சாங்க? ஏன் சட்டையில இடது பக்கம் வச்சாங்க? நீங்க ஏதாவது எடுத்து கொடுக்கணும்னா இதயத்தை தொட்டு எடுத்து கொடுக்கணுமாங்க. இதயபூர்வமா இதயத்தை தொட்டு எடுத்து கொடுக்கணுமா. பாரதத்துல பாரத கதை நம்ம படிச்சிருப்போம்ல, எத்தனையோ கேரக்டர்ஸ் வந்தாலும் கூட மகாபாரதத்துல பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கதாபாத்திரங்கள் இருக்காங்க. ஆனா மகாபாரதத்துல உங்களுக்கு பிடிச்ச கதாபாத்திரம் யாருப்பான்னு கேட்டா முக்காவாசி பேர் சொல்லக்கூடிய விஷயம் கர்ணன்க. கர்ணன்க. மழை கொடுக்கும் மேகமோ இரண்டு மாதம், வயல் கொடுக்கும் மேகமோ மூன்று மாதம், பசு கொடுக்கும் கொடையோ நான்கு மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நாலு மாதம். நாணி சிவந்தன நங்கையரின் கண்கள், நற்பொருளை தேடி சிவந்தன நாவலரின் பால்கள், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலரின் கால்கள், கொடுத்தே சிவந்தது கர்ண மகாராஜா திருக்கரம் தானேன்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பாங்க. சார், போர்க்களத்துல அர்ஜுனன் வில்ல விடுறாரு, கொல்றதுக்காக வில்ல விடுறாரு. அந்த வில்லு என்ன பண்ணுது? மாலையா மாறி யார் கழுத்துல விழுந்துச்சு? சிவாஜி சார் கழுத்துலயா? கர்ணன் கழுத்துல. பரவாயில்ல, அந்த அந்த கதாபாத்திரத்துக்குள்ள போயிட்டோம். மாலையா மாறி அங்க பாருங்க, ஆமா அப்படின்றாங்க. மாலையா மாறி அப்படியே அந்த கர்ணன் கழுத்துல விழுகுதான் சார். இப்ப அவங்க சொல்றாங்க, எப்ப அவன் பண்ண புண்ணியம் அவனை காப்பாத்துது. இந்த கிருஷ்ணர் என்ன பண்றாரா, ஒரு அந்தனை நான் மாறி அந்த புண்ணியத்தை நான் வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா, வாங்கிட்டா அவனை கொன்றுடலாம், ஏமாத்துறதுக்காக போறாரு. போய் கேட்கிறாரு, கர்ணா நீ பண்ண புண்ணியத்தை திரும்ப கொடுப்பான்னு. இப்ப கர்ணன் சிரிக்கிறான், சிரிக்கிறான். ஏன்பான்னு கேட்கிறார். ஏன் சிரிக்கிறன்னு கர்ணன் சிரிச்சுட்டு சொல்றா, நல்ல வேலைப்பா, என்னால கொடுக்க முடிஞ்சதை கேட்ட, போர்க்களத்துல என்னால கொடுக்க முடிஞ்சதை கேட்ட. இங்க வந்து நீ ஆயிரம் பொற்காசுகள் கேட்டா என்னால கொடுக்க முடியாது, அன்னதானம் பண்ண சொன்னா கொடுக்க முடியாது, ஆனா என்னால கொடுக்க முடிஞ்சதை கேட்டால என்ன தெரியுமாங்க பண்றாரு, உடம்பு பூரா ரத்தம் வடியுது. ஏதாவது தானம் பண்ணா தண்ணியில தானம் பண்ணணும். இப்ப உடம்புல ரத்தம் தான் இருக்கு, ரத்தத்தை தான் எடுத்து தானம் பண்ணணும். உடம்பு பூரா ரத்தம் இருக்கு, கால்ல இருந்து ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணிருக்கலாம். கர்ணன் என்ன தெரியுமா பண்ணா, நெஞ்சில இருக்கக்கூடிய அம்பை எடுத்து அந்த நெஞ்சிலிருந்து வரக்கூடிய அந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணானாங்க. இதயபூர்வமாக இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணாராம். வில்லிபுத்திர ஆழ்வார் எழுதுவார் அதுல, கர்ணன் என்னப்பா தானம் பண்ணான்னு. இவர் வந்து செய்த புண்ணியம் தானே கேட்டாரு, நீ செஞ்ச புண்ணியத்தெல்லாம் கொடுப்பான் தானே கேட்டாரு. கர்ணன் என்ன தெரியுமா தானம் பண்ணாரா? செய் புண்ணியம், வினையெச்சம் தமிழ்ல செய் புண்ணியம், செய்த புண்ணியம், செய்யும் புண்ணியம். இப்ப நான் ஒண்ணு செய்யறேன்ல, இதனால ஒரு புண்ணியம் வரும்ல, அதையும் உனக்கே தானம் கொடுக்கிறேன்ப்பான்னு கர்ணன் மூன்று காலத்தில் இருக்கக்கூடிய புண்ணியத்தையும் தானமா கொடுத்தார். இப்ப இந்த கிருஷ்ணருக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துருச்சு.
செஞ்சோத்து கடன் தீர சேராத இடம் சேர்ந்த இந்த பாட்டுல சொல்லுவாங்களே, வஞ்சகன் கண்ணனடான்னு கண்ணதாசன் எழுதியிருப்பார். இவருக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துருச்சு, இந்த நல்ல மனுஷனையாடா நம்ம ஏமாத்திட்டோம். கிருஷ்ணருக்கு குற்ற உணர்வு தான், இவனை போய் நான் ஏமாத்திட்டேனப்பான்னு கிருஷ்ணர் விஸ்வரூபம் எடுத்துட்டு இந்த கர்ணன்ட்ட கேட்கிறார், உனக்கு ஏதாவது வேணும்னா கேளுப்பா, உனக்கு ஏதாவது வேணும்னா கேளுப்பான்றாரு. நம்ம ஆளுக்கு கொடுத்துதான் பழக்கம், கேட்டு பழக்கமே இல்லை. இப்ப இந்த கர்ணன் கேட்கிறாராம், எப்பா எனக்கு இன்னொரு பிறவின்னு ஒண்ணு இருக்கக்கூடாது, அப்படி இன்னொரு பிறவின்னு ஒண்ணு இருந்ததுன்னா அதுல என்கிட்ட இல்லைன்னு வர்றவன்ட்ட இல்லைன்னு சொல்லாத மனம் மட்டும் எனக்கு கொடுப்பா, அது போதும்னு அந்த கர்ணன் சொல்றாரு. இறந்து போன உடனே இந்த குந்தி தேவி அழுகுறாங்க, குந்தி தேவி அழுகுறாங்க. அதோட சேர்ந்து இன்னொரு அழுகுரல் கேட்குது. யாருன்னு பார்த்தா தர்ம தேவதை அழுதாங்களாங்க. தர்ம தேவதை அழுதுட்டு இருந்தாங்களாம். இப்ப இந்த தர்ம தேவதை வந்து குந்தி தேவிட்ட சொல்றாங்க, ஏம்மா நீ ஏம்மா அழுகுற, உனக்கு இந்த ஒரு பிள்ளை போச்சுன்னா மிச்சம் அஞ்சு பிள்ளை இருக்கான், எனக்கு இருந்த ஒரே பிள்ளைய இறந்துட்டானேமான்னு தர்ம தேவதை அழுதானாங்க கர்ணனுக்கு. இப்ப இந்த கர்ணன்ற ஒரு கேரக்டர் இந்த கலியுகத்துல ஒரு கேரக்டரா வருவாங்களா, ஒரு தக சக மனிதராக இருக்க முடியுமா, ஒரு மனிதனா இருக்க முடியுமா அப்படின்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில ஒரு மனிதனால அப்படி இருக்க முடியாது. ஆனா ஒரு இன்ஸ்டிடியூஷனா இந்த கர்ணனுடைய குணங்களை கொண்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குமே ஆனால் தன்னை நினைக்காமல் எனக்கு இல்லை என்று வந்தவர்களிடம் இல்லை என்று சொல்லாத வரம் கேட்ட ஒரு மனிதனாக அதை ஒரு இன்ஸ்டிடியூஷனா இருக்க முடியும்னா அந்த இன்ஸ்டிடியூஷனாக அரிமா சங்கம் திகழ்கிறது என்பதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. கார்ல சென்னையில ஒரு வாட்டி கார்ல போயிட்டு இருக்கோம். என் பக்கத்துல இருந்தவர் ரொம்ப பரபரப்பாவே இருந்துகிட்டே இருந்தார். அவர் ஒரு ஈவென்ட் மேனேஜர். பரபரப்பா அப்படி திட்டிகிட்டே வர்றாரு, சிக்னல் போட்டுருவாங்க வேகமா போங்க, நீ ஈவெண்ட் ஆரம்பிச்சிருவாங்க வேகமா போங்க, பதட்டப்பட்டுக்கிட்டே இருக்காரு. ஒவ்வொரு சிக்னலுக்கும் என் டிரைவர் என்ன தெரியுமா பண்ணாரு, அப்படியே அமைதியா உட்காந்து ஏதோ சாமி கும்பிட்டுக்கிட்டே வந்தார். கூட இருந்தவருக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் ஆயிடுச்சு, நான் பரபரப்பா இருக்கேன், இருந்தாலும் என்னையா சாமி கும்பிட்டுக்கிட்டே வர்றான் அப்படின்னு. ஒவ்வொரு சிக்னலுக்கும் ஒவ்வொரு இடத்துல நிக்கிறப்பையும் அந்த டிரைவர் சாமி கும்பிட்டுக்கிட்டே வர்றாரு. இவர் பரபரப்பா திட்டிகிட்டே வர்றாரு. இப்போ ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாம கேட்டார், என்னையா பண்ற, எதுக்கு நீ சாமி கும்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. அந்த டிரைவர் சொன்னாரு, சார் நான் ஒவ்வொரு சிக்னலுக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கும், அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிப்பேன் சார். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கும், அவங்களுக்கு உடம்பு சரியாகணும்னு வேண்டிப்பேன் சார். நமக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்காம இருக்கும், அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு வேண்டிப்பேன் சார். ஆ நீ வேண்டிக்கிட்டே எல்லாம் நடந்துருமாக்கம், இப்ப என்ன, இப்ப யாருக்காக வேண்டிக்கிட்ட நீ, இப்ப யாருக்காக வேண்டிக்கிட்ட? உங்களுக்காக தான் சார் வேண்டிக்கிட்டேன். இவ்வளவு பரபரப்பா இருக்கீங்களே, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டேன் சார். அது நடக்கும் இல்ல சார். சில சூழ்நிலைகளை நம்மால தவிர்க்கவே முடியாதுங்க. ஒரு பறவை நம் தலை மீது பறப்பதை நம்மால் தவிர்க்க முடியாது, ஆனால் அந்த பறவை நம் தலையில் கூடு கட்டாமல் நம்மால் தவிர்க்க முடியும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்ல சார். ஒண்ணும் இல்லைங்க, மதுரையில ஒரு ஃபாரினர் சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருந்தார் மதுரையில, இங்கிலீஷ்காரர். நானும் என் டிரைவர் இப்படி எல்லாரும் கார்ல போயிட்டு இருக்கோம். ஒரு ஆடு குறுக்கால போயிடுச்சு. ஒரு ஆடு இப்படி குறுக்க போச்சு. உடனே என் டிரைவர் பிரேக் அடிச்சார். இந்த வெள்ளைக்காரன் மூஞ்சி போய் முன்னாடி முட்டிருச்சு. உடனே idiot what you are doing அப்படின்னு ஏதோ கத்திட்டான். இப்ப எனக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியல. இந்த ஆட்டுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, கோட்டுன்னு சொல்லுவாங்களா, சீப்பு? அந்த வெள்ளாடு, இந்த வெள்ளாட்டுக்கு அவங்க ஊர் மொழியில என்ன சொல்லுவாங்க, கோட்டா சீப்பான்னு நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருந்தேன். என் டிரைவர்ல, sir mutton jumping sir, brake putting sir. Mutton ஜம்பிங்கா convey ஆயிடுச்சு இல்ல, மட்டன் ஜம்பிங் சார் பிரேக். அதான் சார் பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கவே முடியாது. ஆனா அதை ஏதாவது ஒரு வகையில சமாளிச்சிடலாம். நம்மால் அப்படியான மனநிலையில இருப்பாங்க உற்சாகத்தோட.